Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ஒரு சைட் டிஷ், ஒரு கறி ஒன்று, அதாவது நான்வெஜ்லாம் இல்லாமல் மட்டன் சிக்கன்லாம் இல்லாமல், ஆனால் அந்த மட்டன் சிக்கன் டேஸ்ட் அளவுக்கே ஒரு மசாலா எப்படி சூப்பராக செய்கிறது, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சுவையாகவே செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இது ரொம்ப குயிக்காக இந்த மாதிரி ஒரு மசாலா அரைச்சிட்டோம்னாலே ரெடி ஆகிடுங்க. இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பத்திரி ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 4 பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், வாசமாகவும் இருக்கும், அதுக்காக தாங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி ஒரு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே ஜாரில் பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன சைஸாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் நான் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் அந்த 5 பூண்டு பல்லு எடுத்து அதை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது பூண்டு சேர்த்து அரைச்சோம், இருந்தாலும் கூட தாளிக்கும் போது இந்த மாதிரி பூண்டு பொடியை கட் பண்ணி நல்லா வதக்கிக்கும் பொழுது அது நல்ல வாசனையோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் பூண்டு ஒரு பாதி அளவுக்கு மொறுமொறுன்னு வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்குறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மல்லி சேர்த்து அரைச்சிருக்கிறோம், இருந்தாலும் இப்போ ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம்.
மசாலா நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ஒரு அருமையான சைட் டிஷ் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். சூப்பரான மசாலா ரெடியாக இருக்குது. இந்த மசாலா வந்து நம்ம அட்வான்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து சுண்டல், மட்டன், சிக்கன் எதோட வேணாலும் அப்போங்க அப்படியே வேக வச்சுட்டு அதோட சேர்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ஒரு வாரம் 10 நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் அப்படியே நல்லாவே இருக்குங்க. காய் எதுவுமே இல்லாமல் ஒரு நான்வெஜ் சுவையில் ரொம்ப அருமையான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். இது எல்லாத்துக்குமே பொருத்தமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.